வணக்கம் viewers, welcome to Karuveppilai Samayal. இன்னைக்கு நம்மளோட மில்லட் மிக்ஸ் வச்சு தான் ஒரு ஊத்தப்பம் பண்ண போறேன். நான் வந்து இதை கரைச்சி ஒரு ஒரு மூணு மூணு மணி நேரம் புளிக்க வச்சிருந்தா நல்லா இருக்கும். நான் இன்ஸ்டன்டா பண்றேன். ஸோ நீங்க அதுக்கு என்ன பண்ணலாம்னா இட்லி தோசை மாவு இருந்தா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு நம்மளோட மில்லட் மிக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னா எல்லா வகையான சிறுதானியமும் இருக்கு. அதாவது திணை, வரகு, குதிரவாளி, சாமை, அது இல்லாம வெள்ளைச்சோளம், அப்புறமா கேழ்வரகு தான் நான் போடலை, கொஞ்சமா கருப்பு கவுனி, ரெட் ரைஸும் இருக்கும். ஸோ இதுதான் மில்லட் மிக்ஸ் மாவு நம்மளோடது. இதை வந்து நம்ம இப்படி ஜலிச்சுக்கணும். ஜலிச்சுட்டு இதுல சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும், என்னென்னலாம் போடணும்னு சொல்றேன் நான். இங்க ஏற்கனவே கரைச்சி வச்சுட்டேன் நான், உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, இதுல மஞ்சப்பொடி, காரப்பொடி, சீரகம் எல்லாம் போட்டிருக்கேன். என்னென்ன போட்டிருக்கேன்? மஞ்சப்பொடி, காரப்பொடி, சீரகம், ஓமம் எல்லாம் போட்டு கலந்து வச்சிருக்கேன். கலரா நல்லா இருக்கும்ன்றதுக்காக இப்படி கலந்து வச்சிருக்கேன். கொஞ்சமா இட்லி மாவு ஒரு அரை கரண்டி போட்டு கரைச்சி வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்பை பற்ற வச்சுட்டு இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட்ரூட், கேரட், அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சியை மொத்தமா போட்டுக்கலாம். போட்டு கலந்துட்டோம்னா வெறும் காய்கறி மாத்திரம் மாத்தி மாத்தி போட்டு நம்ம ஊத்தப்பம் மாதிரி வாத்து கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியா இருக்கும், நமக்கும் ஹெல்த்தியா இருக்கும். நம்ம ஹெல்த்தியா இருந்தா தானே எல்லாரையும் பார்க்க முடியும். அதனால சூப்பரான இன்னைக்கு நம்மளோட மில்லட் மிக்ஸ் வச்சு ஒரு ஊத்தப்பம் மாதிரி ஒரு தோசை பண்ண போறோம். ஏன்னா இதை நான் புளிக்க விடலை. புளிச்சா ஊத்தப்பம் சூப்பரா இருக்கும். இப்பதான் காய்ச்சிருக்கேன், இன்னும் நான் குடிக்கல. ஆவி பறக்குது பாருங்க. நம்மளோட உளுந்தங்கஞ்சி மிக்ஸ்ல இது கஞ்சி காய்ச்சிருக்கேன். எங்க வீட்டுல ரெண்டு பேர் தான் குடிப்போம், வேற யாரும் குடிக்க மாட்டோம், நானும் என் பிள்ளையும். ஸோ அதை இங்க எடுத்து வச்சிடுறேன். அடுத்தது நம்ம மாவை எப்படி வாக்குறது அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இது இருக்குல்ல, இதை ஒரு கரண்டி எடுத்து நான் வந்து சின்னதா தான் போடுறேன், ஏன்னா அழகா இப்படி வாக்கணும் அப்படின்ட்டு. இதுல வந்து நமக்கு தேவையானதை துருவிக்கலாம். வெறும் கேரட் கூட துருவிக்கலாம், ஆஹ் துருவிக்கலாம், இல்லைன்னா பீட்ரூட் மாத்திரம் போட்டுக்கலாம். நம்ம சாய்ஸ் தான் அது. உங்களுக்கு வேணும்னா மாங்காய் இது துருவி வச்சிருக்கேன். மாங்காய் போட்டால் புளிக்கும். ஸோ இந்த மூணு கலவை தான் நான் துருவி வச்சிருக்கேன். பீட்ரூட், கேரட், மாங்காய் துருவல். மாங்காய் துருவலை நீங்க சட்னியா கூட அரைச்சிடலாம். மாங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாத்தையும் உப்பு போட்டு அரைச்சிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. அதுவும் நீங்க ட்ரை பண்ணலாம். இப்போ நம்மளோடது ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சமாக எண்ணெய் விடணும். ஒரு ட்ராப். நான் நல்லெண்ணெய் தான் விட்றேன் இன்னைக்கு. நெய் கூட விட்டுக்கலாம் நீங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து இப்படி தட்டிட்டீங்கன்னா அதில் அப்படியே ஒட்டிக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு எடுத்துட்டீங்கனாலும் சூப்பராக வெந்துடும். நான் பேசிட்டு இருக்கிறதுல மூடி போடல. இப்போ இந்த மாதிரி அழகாக வரும். இது ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் சுட சுட கொடுக்கலாம். நீங்க நல்லா ஜம்முன்னு இருக்கும். இதுலயே காரம், ஓமம், சீரகம், மிளகு பொடி, காரப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு காணிக்கலையே அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே கலந்து வச்சுட்டேன் சாப்பிடணும்னு, அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு. மில்லட் மிக்ஸ் வந்து நம்மளோட ப்ராடக்ட் தான், அதை நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். எனக்கும் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு.
நம்ம மில்லட் ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. மில்லட் தோசையாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் மில்லட் ஊத்தப்பமாகவும் சாப்பிட்லாம். வெங்காயமும் போட்டுக்கோங்க, நான் வெங்காயம் போடலை. இது வந்து நம்ம ஆவக்காவோட கசந்து, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இன்றைக்கி நான் இது ரெண்டும் தான் தொட்டுக்க போகிறேன். ஆவக்காய் கசந்தும் மாங்காய் தொக்கும் இதுவும் சாப்பிட போகிறேன். நீங்களும் இது மாதிரி சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். காய்கறி எவ்வளோ எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. பீட்ரூட் நிறையா சேர்த்துக்கணும், ஓமமும் நிறையா சேர்த்துக்கணும். இதில் ஓமமும் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கமெண்ட் கொடுக்க மறக்காதீங்க. நம்மளோட சூப்பர் எம்மி ஆமாம், சாப்பிட ஆரம்பித்தா பேச மாட்டேன், அதான் ஒரு பிரச்சனை.
சூடாக சாப்பிடணும்.
நான் அப்புறம் சாப்பிட்றேன். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை செக் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாத்திரம் இல்லாமல் நிறைய ப்ராடக்ட் இருக்குது எங்ககிட்ட. அதாவது ஃபேஸ் பேக் இருக்குது, மில்லட் மிக்ஸ் இருக்குது, பொடி ஐட்டம்ஸ் இருக்குது, ஆந்திரா பருப்பொடி, கருவேப்பிலை பொடி அது மாதிரி இருக்குது, ஊறுகாய் எல்லாம் மாகாணி மகா இது தொக்கு இந்த மாதிரி இருக்குது. அது இல்லாமல் புளிக்காய்ச்சல், அப்புறம் கொத்த வத்த குழம்பு மிக்ஸு, புளிக்காய்ச்சல், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட WhatsApp number eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட அத்தனை ப்ராடக்ட்டும் வரும். ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம், ஹெல்த் மிக்ஸ் ஊத்தப்பம்.
மில்லட் மிக்ஸ் ஹெல்த்து ஹெல்த்துக்கு ரொம்ப இருக்கனால ஹெல்த் மிக்ஸ்ன்னு சொன்னேன். இது மில்லட் மிக்ஸ். மில்லட் மிக்ஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சிலதெல்லாம் சேர்த்துருக்கோம். அதாவது கம்பு, வெள்ளைச்சோளம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா அதில் இருக்கும், மில்லட் இல்லாமல். ஸோ வாங்க திருப்பியும் ஒரு வாட்டி உங்களுக்கு சொல்லிடுறேன் எப்படி கலந்துருக்கேன் அப்படின்னா, இந்த நம்மளோட மில்லட் மிக்ஸை ஜலிச்சிட்டு கொஞ்சமாக இட்லி மாவு சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் உடனே வாக்கிறதுனால. அதில் என்னென்னலாம் போட்டிருக்கேன்னா மஞ்சப்பொடி, காரப்பொடி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து உப்பு, ஓமம், சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமேனு காய்கறியும் போ மேலே போடுறேன். நீங்கள் வந்து இப்படி மேலே போட வேண்டாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இதுலேயே போட்டு கூட கரைச்சி நீங்கள் வாக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் விடுறேன் சுற்றி இதுக்கு. அதனால் உங்கள் சௌகரியம், நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம மூடி வச்சு வாத்தோன்னா இன்னும் சூப்பராக நல்லா வேகும். மில்லட் மிக்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் வாரத்தில் ஒரு நாளோ அப்புறம் இதுலேயே வந்து நீங்கள் குழி பணியாரமும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டிஸாக வேணும் அப்படின்னா இதுலேயே நம்ம வெல்லத்தை கரைச்சி அப்பமாவும் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வெரைட்டியாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சமையல் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ஏற்கனவே கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். இப்போ ரெண்டாவதாக உங்களுக்காக போட போகிறேன். பாருங்கள், ஜம்முன்னு வெந்துடுத்து. இதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, இன்னும் கேட்டால் கொத்தமல்லி, ஏதாவது ஒரு கீரை இருந்ததுன்னா பாலக்கீரை அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சமாக நறுக்கி மாவோடு கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இல்லை கொத்தமல்லி கொடுத்தாலே போதும் கீரைன்றதில். ஸோ இந்த மாதிரி ஜம்முன்னு ரெடி ஆகிடும். ரெடியானதை நல்லா மொறு மொறுன்னு ஆட்டுன்னு விட்டாலும் விடலாம், ஊத்தப்பம் மாதிரி சாஃப்டாகவும் எடுக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். ஏன்னா நான் உங்களை விட்டுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல, அதனால எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.